யா.
கூடிய எல்லா மக்களும் இந்த ஹஜ் உம்ராவை சிறப்பாக செய்து இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கக்கூடிய நன்னோக்கத்திலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்கள் தங்களுடைய இங்கே குறைவாக கூட்டம் வந்திருந்தாலும் இந்த செய்தியை இங்கு வந்திருப்பவர்கள் இங்கு வராதவர்களுக்கு அறிவிப்பதன் மூலமாக நிறைவான ஒரு பலனை அடைந்து கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக ஹஜ் உம்ராவை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை இளம் வயதுடைய தம்பி இந்த ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். ரிஸ்வான் அவர்கள், அவர்களுடைய தகப்பனார் எங்களோடு ஒட்டி உறவாடி கூடி விளையாடி வாழ்ந்த ஒரு அன்பான நண்பர்கள் இறந்து போய்விட்டார்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒழுக்க உணர்வோடு வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சமுதாயத்திற்காக பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஹஜ் உம்ரா சர்வீஸ் இதிலே நம்முடைய குடும்பத்தவர்களையும் இணைந்து சென்று அதன் மூலமாக இந்த அல்லாஹ்வுடைய அருளை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அனைவரும் முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மனப்பூர்வமான நன்றி என்பதை நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வந்த பேச்சாளர் பெருமக்களுக்கும் நாங்கள் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ண உணர்வுகளை எல்லாம் மிக இஸ்லாத்தினுடைய ஐந்தாவது கடமையாக ஹஜ்ஜை பரிபூர்ணமாக நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய அருளை மேலும் மேலும் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிய வேண்டும். நாம் கேட்கக்கூடிய இந்த மேலான பிரார்த்தனையை புனிதமிக்க ஹரம் ஷரீஃபினுடைய திரையை பிடித்துக் கொண்டு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பினை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஐங்கால தொழுகையிலும் நாம் இந்த துஆவை செய்து கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய பெரும்பாலான மக்கள் இன்னும் கோடீஸ்வரர்கள் அல்ல.
சர்வ சாதாரணமானவர்களெல்லாம் கூட ஹஜ்ஜுக்கு வந்து விட்டு செல்கிறார்கள். காரணம், அவர்களுடைய பிரார்த்தனை, உளப்பூர்வமான பிரார்த்தனை. சாமானிய வசதி படைத்த மக்கள் எல்லாம் அவர்களை சந்திக்கிற போது தெரிகிறது, நாங்கள் உம்ரா செய்து கொண்டு ஹஜ் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது திரு கஅபத்துல்லா ஷரீஃபை சுற்றி வரக்கூடிய அவர்களை சிலர் வருவார்கள், வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள். சில இரண்டு கால்களுமே இல்லை, இரண்டு கால்களும் இல்லாமல் இருந்தும் கூட அவர்கள் சுற்றி வருகின்ற பொழுது ஒரு எண்ண உணர்வுகளோடு அந்த தக்பீர் முழக்கத்தோடு வருகின்ற பொழுது அவர்கள் யார் என்று கேட்டால், அவர்கள் நீண்ட நீண்ட நாடுகளில் வந்திருக்கிறார்கள். அவர்களை முசாபா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்களை பார்த்து நமக்கும் ஆர்வம் பொங்கி எழுகிறது. இந்த நிலையிலே நம்முடைய வீடுகளிலே இதுவரையிலும் ஹஜ் செய்யாமல் இருந்தவர்களையும் ஹஜ் உம்ரா செய்ய ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நல்ல நோக்கத்திலே Al KIFARI Haj Service இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறது. அன்பானவர்கள், உங்களுடைய அத்தனை பேரிடத்திலும் நாம் மனம் மோந்து கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த ஹஜ் சர்வீஸை நீங்கள் பரிபூர்ணமாக ஆதரித்து இந்த நல்ல நிலையில் அவர்கள் மீண்டும் மீண்டும் தன்னுடைய தொண்டூழியத்தை தொடர வேண்டும் என்பதற்காக நாம் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அன்பான சமுதாய மக்கள் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று வல்ல ரஹ்மானுடைய அருளை பரிபூரணமாக எதிர்பார்த்த நிலையில் நாம் உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்களும் இந்த நிலையவர்கள் நடத்தக்கூடிய இந்த ஹஜ் சர்வீஸிற்கு அல்லாஹுடைய நல்லருள் கிடைக்கும் என்பதற்காக பரிபூர்ணமாக துவா செய்யும்படி மிக அன்போடு உள்ள உணர்வோடு உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்துகின்றோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி. நல்ல முறையிலே காலம் காலமாக இருந்து சமுதாய மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக ஆக்கி கொடுத்து, இதன் காரணமாக நம்முடைய சமுதாயத்தில், நம்முடைய ஊரில், பக்கம் பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடிய பெருமக்களும் இதில் கலந்து கொண்டு அல்லாஹுடைய அருளை அடைந்து கொள்வதற்கு அருள் செய்வானாகவும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக நத்தூபு இலைக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.